ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து சூப்பராக இருக்கும். இங்கே கார வீட்டில் வந்து நாங்கள் குலசாமி வந்து எப்படி சாமி கும்பிட்டோம், சாமிக்கு என்னெல்லாம் வச்சு நாங்கள் படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டோங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் பால் காய்ச்சின வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், எங்கள் வீடு வந்து இடிஞ்சிருந்துச்சு, அதெல்லாம் வேலை பார்த்துட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட போகிறோம் அப்படின்ட்டு. இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து எங்கள் குலசாமி கும்பிடும்போது ஆடு இந்த மாதிரிலாம் வந்து வெட்டக்கூடாது, பொட்டைக்கோழி மட்டும்தான் அடித்து சாமி கும்பிடணும். சாமிக்கு வந்து ஒரு கோழி தனியாக வந்து அடித்து படையல் வந்து போட்டுருவாங்க. தனியாக சோறுலாம் கொஞ்சமாக வச்சு பணியாரம் எல்லாமே சுட்டு சாமி கும்பிடுவோம். மற்றபடி மற்றவங்க எல்லாருக்கும் எல்லோரும் ஆளுக்கு ஒரு கோழி வந்து வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்து அதை சமைச்சு மற்றவங்க எல்லாம் சாப்பிடுவோம்.
யாரு எங்களவா எடுக்கிறீங்க?
ஆமாம், கோழியும் உங்களையும்
கோழிய எங்களையும் அம்மளையும்.
வீடியோ மாமா, வீடியோ ஒரு கேமராமேனு ஒரு வீடியோ கூட எடுத்து கொடுத்தோம்லாம் இல்லை.
இன்னைக்கு உள்ள நாங்கள் பிஸி, தட்டி முடி தூக்க போயிட்டு.
இப்போ எடுக்கலாம்ல, சும்மா அங்கங்கே ஒரு கேச்சிங்.
நான் எடுத்து வச்சு கொடுங்க.
கோழி வந்து மொத்தமாக நிறையா கோழி வரனால ஆள் வச்சு அதை வந்து க்ளீன் பண்ணி வெட்டி அவங்க வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சமையல் பண்ணுறவங்களாம் வந்து சமையல் பண்ணி அதை கொடுத்துருவாங்க. நைட்டு வந்து சாமி கும்பிட்டு நாங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம். பணியாரம் வந்து அப்போவே மாவு ஆட்டி அப்போயே வந்து சுடுறதுனால தான் அது வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கும் மாவு, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் பணியாரம். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சாமிக்கு வந்து வச்சு கும்பிடணும். அப்புறம் எங்கள் அத்தைவங்களாம் வந்து சாமிக்கு மட்டும் ஒரு கோழி மட்டும் வெட்டி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியே வந்து நைட்டு சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. சாம்பார், அப்பளம், பொரியல் எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. நான் மாவிளக்குக்கு வந்து பச்சரிசி மாவு, ஏலக்காய், வெல்லம் போட்டு நல்லா நெய் ஊற்றி கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சு மாவிளக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டேன். இந்த மாதிரி ஒரு சந்தன கும்பா மாதிரி பெருசாக இருந்துச்சு, அதில் வந்து வச்சு லைட்டாக குழி தோண்டி வச்சுட்டு ஒரு திரி வந்து நான் போட்டு வச்சுட்டு நெய்யோ அப்புறம் நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம வந்து விளக்கு ஏற்றணும்.
பாத்துட்டேல.
என்னன்னு கேளு அத்தைய, என்னன்னு கேளு. ஏய் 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 ஏய்.
என்ன அத்தை புருவத்துல ஃபுல்லா கோலம் போட்டிருக்கீங்க இந்த சைடு. தங்கச்சி.
வாங்க வரல. சரி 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 சரி.
வேணும் கொடுங்க.
அத்தை பணியாரம் பணியாரம். அட இருங்கத்த.
இந்தாங்க,
ஒன்னே ஒன்று தான் வச்சுருக்கேன்.
ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் நைட்டு வந்து சாமி கும்பிட்டோம். 7:30க்குள்ளே சாமி கும்பிடணுன்னு வேகமாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பணியாரம்லாம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ வன்னி பெருமாளுக்கு வந்து சைவ சாப்பாடும், பத்திரகாளி வன்னிச்சிக்கு வந்து அசைவ சாப்பாடும் வந்து இலையில வந்து படைச்சி சாமி வந்து நாங்கள் கும்பிட்டோம்.
சாப்பாடு வந்து வாசலில் இது மாதிரி கொட்டகை போட்டு டேபிள்லாம் போட்டு நாங்கள் சாப்பாடு வந்து அன்றைக்கி நைட்டு வச்சுருந்தோம். திடீர்னு பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மழை, ரொம்ப நேரம் வந்து அடித்து ஊற்றிருச்சு. ஒரு 3 பந்தி 4 பந்தி நடந்து முடிஞ்சோடனே அடித்து ஊற்றிருச்சு. சாப்பாடெலாம் ரெடியாக எல்லாருக்கும் போட்டு வச்சதுக்கப்புறம் மழை விழுந்துருச்சு. அப்புறம் அந்த சாப்பாடு ஃபுல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. அப்படி அப்படியே இலையை மூடி நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து போட்டோம். அப்புறம் சாப்பிடாதவங்க எல்லாரையுமே நான் வந்து திண்ணையிலையும் அப்புறம் வீட்டுக்குள்ளேயும் வந்து ஹாலில் வந்து வச்சு சாப்பாடு வந்து போட்டுட்டோம். ஹால் நல்லா பெருசாக இருக்கும். அங்கே வந்து எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்புனாங்க.
உங்களையும் எடுத்தாச்சு மாமா. அது வீடியோல தெரிஞ்சதுக்காக வர்றாங்களாமா அப்படி.
அவங்க ரொம்ப ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க.
போச்சு போச்சு, இப்ப
ஏன்
உட்கார இடம் இல்லாம.
எல்லாரும் பொத்து பொத்து குதிக்க போறாங்க.
இல்ல கரெக்டா இருக்கு, விட்டுருங்க.
பாதை விடுங்க, மேல போய் உட்கார்ந்து சாப்பிட
தாத்தா கூட சேர்ந்து.
ஏதாச்சும் ஒரு பொசிஷன் கொடுங்க. அதுக்கெல்லாம் ஜெட்போஸ் பாண்டி சாப்பாடு வச்சேன். அங்கே அடிக்கடி பார்த்ததுனால உங்களுக்கு அப்படி ஞாபகம் வந்துருச்சு. ரெண்டு மூணு ரவுண்டு கூட இவங்க.
ஆமாக்கா.
அருணா அருணா.
நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வந்து சாப்பிட்டோம். பொம்பளை பிள்ளைங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி பிரசாதம் வச்சு கொடுத்தோம். அதில் வந்து விளக்கு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இந்த மாதிரி எல்லாமே வச்சு அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அப்புறம் எங்களுக்கும் வந்து பிரசாதம் எல்லாமே கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நாங்கள் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். நைட்டு காரை வீட்லேயே நாங்கள் தங்கிட்டோம். ஏன்னா நைட்டு வந்து உச்சிக்கால பூஜை வந்து 1 மணிக்கு வந்து பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து காரை வீட்டில் வந்து இருந்துட்டோம். உள்ளே வந்து நிறையா பேர் வந்து படுத்திருந்தாங்க. அது மாதிரி நாங்கள் திண்ணையிலலாம் நாங்கள் ரொம்ப ஜாலியாக பேசிட்டு விடியிற வரைக்கும் நாங்கள் பேசிகிட்டே தான் இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நாங்கள் சாமி கும்பிட்டது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் பெரியவங்களாம் நிறைய பேர் வந்து இப்போ வந்து இல்லை. அது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அம்மா, எங்கள் பெரியம்மா, எங்கள் ஆச்சி, அப்புறம் இன்னும் நிறைய பேர்லாம் இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் எங்கள் சாமிகிட்ட நான் வேண்டிக்கிட்டேன், எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு நான் வந்து சாமி கும்பிட்ருக்கேன். நீங்களும் எங்கள் சாமிகிட்ட வந்து நீங்கள் கும்பிட்டுக்கோங்க.
இப்படித்தான் வந்து அன்றைக்கி எங்கள் குலசாமி நாங்கள் வந்து கும்பிட்டோம். நாங்கள் வந்து அது மாதிரி கோழி அடித்து தான் எப்பயுமே வந்து சாமி வந்து கும்பிடுவோம். அது மாதிரி பணியாரம்லாம் பச்சை மாவு அரைச்சி சாமி கும்பிடுவோம். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து எப்படி வந்து குலசாமி வந்து நீங்கள் கும்பிடுவீங்க அப்படின்னு வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குடும்பமாக நீங்கள் இது மாதிரி ஒரு ஒரு வீட்டில் வந்து மொத்தமாக சாமி வந்து நீங்கள் கும்பிடுவீங்களா, இல்லை கோயிலில் போய் கும்பிடுவீங்களான்னு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் ஆனி பௌர்ணமிக்கு தான் நாங்கள் கும்பிடுவோம். இந்த வருஷம்தான் வந்து ஐப்பசி பௌர்ணமிக்கு நாங்கள் கும்பிட்ருக்கோம். அதுவும் என்ன காரணம்னு உங்களுக்கு நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். வீடு வந்து கொஞ்சம் இடிஞ்சிருந்துச்சு. அதை வந்து வேலை பார்த்துட்டு 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து இப்போ சாமி கும்பிட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து தொடர்ந்து நம்ம வருஷம் வருஷம் நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு நாங்கள் சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டோம். சாமிக்கு வந்து செஞ்சு வச்ச மாவிளக்கு அவ்வளோ வந்து ருசியாக இருந்துச்சு. நம்ம என்ன தான் வந்து நம்ம வீட்டில் வந்து நிறையா பொருள்லாம் போட்டு செஞ்சாலும் அந்த டேஸ்ட் வந்து வராது. சாமிக்குன்னு ஒரு பிரசாதம் நீங்கள் பால் காய்ச்சி நீங்கள் ஜீனியை போட்டு கலந்து கூட வைங்க, அது வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். மாவிளக்கு சாப்பிட்டுட்டு எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.